புதன் பகவானும் அவர் உங்களுக்கு சூப்பராக வேலை செய்கிறாரு. செவ்வாய் பகவான் பார்த்தா முதல் 7 நாளைக்கு தன் சொந்த வீட்டில் இருந்துட்டு அவரும் புத்திரஸ்தானத்துக்கே போகிறாரு. அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குரு பகவான் இப்போ உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. ஃபீல் பண்ணாதீங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு இப்போ குரு 12ல் தான் இருக்கிறாரு. எங்கள் 12ஆம் இடத்துல இருந்தால் மறைவு ஸ்தானம் இல்லை, வேலை செய்வாரா? 6 தேதி வரைக்கும் தான். அப்போ சிம்மராசிக்கு அஷ்டமத்து சனி, கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நேரம். நீர், நெருப்பு, எண்ணெய், தண்ணி, வண்டி, வாகனம் கொஞ்சம் கவனமாக இருங்க. முடிஞ்ச வரைக்கும் கடன் உடனே வாங்கினாலும் சுப விரயம் பண்ணுறதுக்கு பாருங்கள். சுப விரயம் பண்ணிட்டீங்களா தலைக்கு வர்றது தலைப்பா கூட போகும். முடிஞ்ச வரைக்கும் சிம்ம ராசிக்காரங்களுக்கு சுப விரயம் பண்ணுறதுக்கு பாருங்கள். சுப விரயம் பண்ணோன்னா உங்களுக்கு கண்டிப்பாக கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி இருந்தால் கூட அதிலிருந்து குறையிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு அப்டேட் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால் எப்படி பார்த்தாலும் இந்த கஷ்டம் இருக்கே, அஷ்டமத்து சனி இருக்குன்றதை மட்டும் நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. அஷ்டமத்து சனி சனி பகவானை தவிர நவகிரகங்கள் ஃபுல்லாகவே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. சரிங்களா? ஏன்னா ராகு கூட உங்களுக்கு 7ஆம் இடமா உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. கேது உங்கள் ராசியில் ஜென்மத்திலே இருக்கிறார். காலச்சுத்தன பாம்பு மாதிரி இருந்தாலும் ராகுடைய பார்வை உங்களுக்கு 7ஆம் இடமா பார்க்குறாரு. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த 2025வது வருடத்துக்கு உண்டான கடைசி மாதம். அப்போ இந்த மாதத்தோட இந்த 2025 முடியுதுங்க. அப்போ இந்த 2025 வரக்கூடிய இந்த டிசம்பர் மாதம் சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு எந்த மாதிரியான மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே சிம்ம ராசியாதிபதி யாருன்னா சூரியன், அதாவது ராஜான்னு சொல்லுவாங்க. நவகிரகத்திலேயே ராஜா யாருன்னா சூரியன் தான். மற்ற 8 கிரகங்களையும் ஆட்சி பண்ணக்கூடியவர் யாருன்னா சூரியன் தான். அப்படியேப்பட்ட ஒரு கிரகம் தான் ராஜகிரகம்னு சொல்லுவாங்க. உங்கள் ராசிக்கு அதிபதி சூரியன் ராஜகிரகம். இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது விருச்சக ராசியில் இருந்து 16 நாள் உங்களுக்கு சூப்பராக வேலை செய்கிறார். தொட்டது தொலங்க போகுது, வச்சது விளங்க போகுது, எதிர்பார்க்கறது கண்டிப்பாக உங்களுக்கு நடக்க போகுது. எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோ அப்படின்னு இருந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு அற்புதமான ஒரு வாய்ப்பு இந்த டிசம்பர் மாதம். இதுக்கு ஆதாரம் என்ன சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசியாதிபதி உட்கார்ந்து இருக்கக்கூடிய இடம் 4ஆம் இடம். 4ஆம் இடம் சொல்கிறது வந்து சாதாரணமான இடம் இல்லை. 4ஆம் இடம்ன்றது வந்து மாதுரஸ்தானம், அதாவது அம்மாவுடைய வீடு, சுகஸ்தானம்னு சொல்லுவாங்க. அப்போ சுகஸ்தானம் அப்படின்னா என்னன்னு பார்த்தா உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய இடம். நிறைய சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த விரல் பிளவு பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இந்த சந்துன்னு சொல்லுவாங்க, அதில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள் சரியாகிறது. அதாவது குடல் சார்ந்த தொந்தரவுகள் சரியாகிறது. அதே மாதிரி பார்த்தா இன்னைக்கு அடி வயிறு, மார்பு பகுதி இந்த மாதிரி இருக்கிற பிரச்சனை சரியாகிறது. இதை தாண்டி முழுமையாக பார்த்தா இந்த ஸ்கின் அலர்ஜி, அதாவது தோல் நோய் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இது எல்லாமே சரியாகக்கூடிய இடம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசியாதிபதி சுகஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறாரு. இந்த மாதிரி உடல் கஷ்டம், ஒட்டுக்குடல், ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மேல் குடல் கீழ்குடல் இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு சரியாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 16 தேதி வரைக்கும் உங்களுடைய ஹெல்த்து வந்து சூப்பராக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்துட்டுனா உங்களுக்கு உட்காந்துருக்கக்கூடிய சுகஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். அப்போ 16 தேதி வரைக்கும் இது வேலை செய்யும், உங்களோட கஷ்டம் ஓரளவுக்கு சரியாயிடும். அதே மாதிரி 16 தேதிக்கு மேலே பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் 5ஆம் இடத்துக்கு போகிறாரு. பொதுவாகவே சூரியன் போய் நட்பாக உட்காரக்கூடிய ராசி பார்த்தா மூணே மூணு ராசி தான். ஒன்று தனுசு ராசி, அடுத்தது கும்பராசி, அதுக்கப்புறம் மீன ராசி. இந்த 3 வீட்டில் மட்டும்தான் அதாவது வந்து சூரியன் உங்கள் ராசிக்கு அதிபதி போய் நட்பாக உட்காருவார். மற்றது மேக்சிமம் பாருங்கள் எல்லா இடத்துலையுமே அவர் போய் பகையாக தான் உட்காந்துருப்பார். சரிங்களா? ஒரு வீட்டில் உச்சமாக இருப்பார், ஒரு வீட்டில் நீச்சமாக இருப்பார், உங்கள் வீட்டில் ஒரு ஆட்சியாக இருப்பார். மீதி இருக்கக்கூடிய வீட்டில் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் பகையாக தான் இருப்பார். மீதி இருக்கக்கூடிய அந்த 7 வீட்லேயுமே அவர் பகை தான். மேக்சிமம் பகையாக இருக்கக்கூடிய கிரகம் யாருன்னா சூரியன் மட்டும்தான். ஏன்னா யாரோட அவர் இணையவே மாட்டார். ஸ்டேட்டஸ் பார்க்குறவர், கௌரவத்தை பார்க்குறவர் தான் சூரிய பகவான். அப்போ உங்களுக்கு 16 தேதி வரைக்கும் சுகஸ்தானத்தில் உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுத்துட்டு அடுத்தது என்ன பண்ணுறாருன்னா புத்திர பாக்கியத்துக்கு போகிறாரு. ஆனால் 5ஆம் இடம்ன்றது புத்திரஸ்தானம். அப்போ உங்களுக்கு எப்பயுமே புத்திரஸ்தானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி தான். அந்த தனுசு ராசிக்கு போய் உட்காந்துருவார், நட்பாக உட்காந்துருவார், குரு கூடவே சேர்ந்து உட்காந்துருவார். அப்போ குரு வீட்டில் போய் உட்காரும்போது என்ன பண்ணுறாரு அப்படின்னா அயல்நாட்டு பயணம். நீங்கள் வெளிநாடுலாம் முயற்சி பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நடக்கும், முயற்சி பண்ணுங்க. ரெண்டாவது அரசியலில் நீங்கள் ஈடுபாடு பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு உண்மையாலுமே ஒரு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும். பெரிய ஆளுங்களுடைய அதாவது நட்பு பழக்க வழக்கங்கள் கிடைக்கும். ஏன்னா குரு கூட போய் சூரியன் இரு ராசிகரங்களுடைய பார்வைப்படும் போது அரசியல் நல்லா இருக்கும், அரசியல் நல்லா இருக்கும், அரசியல் சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த கலைத்துறை, அதாவது வந்து சினிமா துறை, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இருக்கிறவங்களுக்கு எல்லாமே நல்ல ஒரு பெனிஃபிட்டாக கொடுத்துருவார். இதை தாண்டி விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கைத்தட்டல், பாராட்டுகள், மெடல், சர்டிஃபிகேட் எல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள் கொடுப்பார். சரிங்களா? ஏன்னா இப்போ வந்து சூரிய பகவான் போய் உட்காரக்கூடிய இடத்துல இது போல் நிறைய விஷயங்கள் சொல்லலாம். அரசியல் நல்லாயிருக்கும், சினிமா துறையில் நல்லாயிருக்கும், விளையாட்டுத்துறை நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த குருவாக இருந்து கற்றுக் கொடுத்துட்டு இருக்கிறாங்க பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கும். அவங்களுக்கெல்லாம் நிச்சயமாக ஓரளவுக்கு நல்ல மதிப்பு, மரியாதை, கௌரவம் தேடி வரும். இந்த மாதிரி இல்லை. ஏன்னா சூரியன் போய் குரு வீட்டில் உட்கார்றது ஒரு அற்புதமான காலம். எப்படி பார்த்தாலும் இந்த மாதத்தில் சூரியன் 16 நாள் விருச்சிகத்தில் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் 15 நாள் பார்த்தீங்க அப்படின்னா தனுசு ராசியில் இருப்பார். இது ரெண்டுமே உங்களுக்கு சாதகம் தான். புத்திர தடைகள் விலகும், வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும். சரிங்களா? அதே சமயத்தில் அடுத்தது புதன் பகவான் எங்கே இருக்கிறாருன்னா தைரியஸ்தானத்தில் இருக்கிறார். இதை விட உங்களுக்கு என்ன வேணும்? ஞானக்காரகன் புதன் பகவான் யாருன்னா ஞானக்காரகன்.
ஞானக்காரகன், அறிவுக்காரகன், புத்திக்காரகன், கல்விக்கு அதிபதி புதன் பகவான் 3ஆம் இடத்துல இருக்கிறார், தைரியஸ்தானத்தில். அப்போ தைரியஸ்தானத்தில் புதன் இருக்கிறார் அப்படின்னா முதல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அதாவது முதல் 6 நாள் தான் இருப்பார். முதல் 6 நாள் பார்த்தீங்கன்னா தைரியஸ்தானத்தில் இருப்பார். அப்போ உங்களுக்கு தைரியம் கொடுத்துட்டே இருப்பார். உன்னால் முடியும், இதில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், இறங்கி விளையாடுங்க, இது நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு விஷயம் முடியாதனால தயங்கி நிற்காதீங்க, கண்டிப்பாக நம்பி ஒரு காரியத்தில் இறங்குங்க, உங்களுக்கு சக்ஸஸ் ஆகுன்ற மாதிரி உங்களுக்கு வந்து மோட்டிவேஷன் பண்ணிகிட்டே இருப்பார். அப்போ அடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னா 6 தேதிக்கு மேலே பார்த்துட்டிங்க அப்படின்னா 29 தேதி வரைக்கும் அவர் 4ஆம் இடத்துக்கு போய் உட்காந்துருவார் விருச்சிக ராசியில். அப்போ விருச்சிக ராசி 4ஆம் இடம்ன்றது சுகஸ்தானம். அப்போ உங்களுக்கு அந்த புதன் பகவானும் என்ன பண்ணுறாரு, உங்களுக்கு பார்த்துட்டுன்னா உங்களுக்கு அது 4ஆம் இடத்துல உட்காரும்போது ஆரோக்கியத்தை கொடுத்துட்றாரு. அதே மாதிரி இந்த மண்மனை சார்ந்த விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, இடம் வாங்கின கிரை மண்ணில் சிக்கல் இருக்குது, இடம் பிரச்சனை தீருமா, வீட்டு பிரச்சனை தீருமா, என்னோட காடு கரை தோட்டம் துற பிரச்சனை தீருமா, அதாவது இந்த மாதிரி இடையில இருக்கக்கூடிய சங்கடங்கள் சரியாகுமான்னு பார்த்தா இதெல்லாம் ஓரளவுக்கு நல்லாயிருக்கு. ஏன்னா 3ஆம் இட தைரியஸ்தானத்தில் 6 நாள் இருக்கிறார். 6 தேதியிலிருந்து 29ஆம் தேதி வரைக்கும் சுகஸ்தானத்துக்கு போயிடுவார். அப்போ அப்பா அம்மாக்குள்ளார இருந்த சங்கடங்களெல்லாம் சரியாகும். அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம நினச்சது நம்மள தேடி வரும். அடுத்தது 29ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 5ஆம் இடத்துல புத்திரஸ்தானத்தில் உட்காந்துருவார். அப்போ புதன் பகவானும் உங்களுக்கு புத்திர செல்வத்தை கொடுக்குறாரு. எப்படி பார்த்தாலும் புத்திர பாக்கியம் உங்களுக்கு தடையில்லாமல் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே சமயத்தில் அடுத்தது பார்த்தோன்னா சுக்கிரன் 4ஆம் இடத்துல இருக்கிறார். அப்போ சுக்கிர பகவான் 4ஆம் இடத்துல இருக்கிறாருன்னா சுகஸ்தானத்தில் தாய்க்கு பின் தாரம்னு சொல்லுவாங்க. அப்போ முதல்ல அம்மா, அடுத்தது மனைவி. இந்த 2 பேருக்கும் பார்த்தீங்கன்னா ஹெல்த்து நல்லாயிருக்கும். அடுத்தது அவங்க வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க அப்படின்னா அந்த வேலையில் வந்து இருக்கிற சங்கடங்கள் சரியாகும், அந்த அலுவலக பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆகும்னு சொல்கிறேன். தொழில் ரீதியாக மாற்றங்கள் ஏற்படும். கிட்டத்தட்ட நம்ம எந்த காரியத்துக்கு போனோமோ அந்த காரியம் கண்டிப்பாக நமக்கு நல்லது நடக்கும். அப்போ சுக்கிர பகவான் வந்து பார்த்தோன்னா 20 தேதி வரைக்கும் 4ஆம் இடத்துல இருந்துட்டு அடுத்தது 20 தேதிக்கு மேலே போய் பார்த்தோன்னா அவரு புத்திரஸ்தானத்தில் 5ஆம் இடத்துல உட்காந்துருவார். அப்படியே ஒவ்வொன்றாவே கிளம்பி போயிட்டு இருக்கிறாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா 7ஆம் தேதி செவ்வாய் பகவான் போகிறார் தனுசு ராசிக்கு. 16ஆம் தேதி அடுத்தது வந்து சூரியன் போகிறார் தனுசு ராசிக்கு. 20ஆம் தேதி சுக்கிரன் போகிறாரு தனுசு ராசிக்கு. 29ஆம் தேதி புதன் பகவான் போகிறாரு தனுசு ராசிக்கு. இந்த 4 கிரகங்களும் போய் தனுசு ராசியில் உட்காரும்போது உங்களுக்கு எங்கே புத்திரஸ்தானத்தில் போய் உட்கார்றாங்க. அதாவது ஒரு கிரகம் புத்திரஸ்தானத்தில் உட்காந்தாவே நல்லது நடக்கும் நம்ம சொல்கிறோம். புத்திரஸ்தானம் பூர்வ புண்ணியஸ்தானம். அப்போ 4 கிரகங்கள் போய் புத்திரஸ்தானத்தில் உட்காரும்போது எப்படி இருக்கும் நீங்கள் யோசனை பண்ணுங்கள். புத்திர செல்வத்தை கொடுத்துருவாரு, பிள்ளைகளோட படிப்பு நல்லா இருக்கும், ஹெல்த்து நல்லா இருக்கும், அதாவது பூர்வ புண்ணியத்தில் இருந்த சங்கடங்கள் சரியாகும், விட்டு போன சொந்தங்கள் தேடி வருவாங்க, தேவையில்லாமல் இருக்கிற அந்த வைரஸுகளெல்லாம் உங்களை விட்டு விலகும். முயற்சி பண்ணினீங்கன்னா அந்த முயற்சிக்கு உண்டான பலன் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அடுத்தது உங்களுக்கு செவ்வாய் பகவானும் இப்போ 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்தில் இருக்கிறார். இப்போ உங்களுக்கு 4ஆம் இடத்துல வந்து பார்த்தா செவ்வாய், சுக்கிரன், சூரியன் 3 பேர் இருக்கிறாங்க. அந்த 3 பேருமே அடுத்தது 4ஆம் இடத்துல இருந்து 5ஆம் இடத்துக்கு போகிறாங்க. இதெல்லாம் மாறக்கூடிய தருணமெல்லாம் அற்புதமான ஒரு வாய்ப்பு. அதாவது எப்படின்னா காய்ச்ச மரம் தான் கல்லடிப்படுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சாதிக்க பிறந்தவங்களுக்கு சில சோதனைகள் கொடுத்து தான் சாதனைகள் பண்ணுவார். அப்போ உங்களுக்கு சோதனை கொடுத்துட்டாரு. ஏன்னா உங்களுக்கு சிம்ம ராசிக்கு இப்போ நடக்கிறது அஷ்டமத்து சனி. கண்டதும் தண்டம் பண்ணி கைப்பொருள் விரையும் பண்ணி பண்ட ஊர் நாட்டை விட்டு வனவாசம் போகாத கூடமே சிரமத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க. இதெல்லாம் எப்போன்னா கரெக்டாக கடந்த இந்த 9 மாசமா, அதாவதுன்றது மார்ச் மாதம் 29ஆம் தேதியிலிருந்து அப்போ இந்த 9 மாத காலமாகவே பார்த்தா சிம்ம ராசிக்கு நிறைய மன உளைச்சல், கடன் பிரச்சனை ஒரு பக்கம், தொழில் இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை, எடுத்த காரியத்தை நம்ம வந்து முழுசாக முடிக்க முடியல, அதாவது வாங்கின இடத்துல கட்ட முடியல, வச்ச நகையை திருப்ப முடியல, மற்றவங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டு நாம் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். எதை சாப்பிட்டா நம்ம பெத்தம் தெளின்ற மாதிரி. அப்போ இருக்கிற பிரச்சனை ஒன்றே ஒன்று என்னென்னா, உங்களுக்கு இருக்கிறது அஷ்டமத்து சனி மட்டும்தான். சனி பகவான் மட்டும்தான் உங்களுக்கு நல்லா இல்லையே தவிர மற்ற கிரகங்கள் இப்போ நான் சொன்ன வரைக்கும் உங்களுக்கு எப்படி உங்களுடைய ராசியாதிபதி அவர் நல்ல நிலைமையில் இருக்கிறாரு, புதன் பகவானும் அவர் உங்களுக்கு சூப்பராக வேலை செய்கிறாரு, செவ்வாய் பகவான் பார்த்தா முதல் 7 நாளைக்கு தன் சொந்த வீட்டில் இருந்துட்டு அவரும் புத்திரஸ்தானத்துக்கே போகிறாரு. அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குரு பகவான் இப்போ உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. ஃபீல் பண்ணாதீங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு இப்போ குரு 12ல் தான் இருக்கிறாரு. எங்கள் 12ஆம் இடத்துல இருந்தால் மறைவு ஸ்தானம் இல்லை, வேலை செய்வாரா? 6 தேதி வரைக்கும் தான். அப்போ சிம்மராசிக்கு அஷ்டமத்து சனி, கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நேரம். நீர், நெருப்பு, எண்ணெய், தண்ணி, வண்டி, வாகனம் கொஞ்சம் கவனமாக இருங்க. முடிஞ்ச வரைக்கும் கடன் உடனே வாங்கினாலும் சுப விரயம் பண்ணுறதுக்கு பாருங்கள். சுப விரயம் பண்ணிட்டீங்களா தலைக்கு வர்றது தலைப்பா கூட போகும். முடிஞ்ச வரைக்கும் சிம்ம ராசிக்காரங்களுக்கு சுப விரயம் பண்ணுறதுக்கு பாருங்கள். சுப விரயம் பண்ணோன்னா உங்களுக்கு கண்டிப்பாக கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி இருந்தால் கூட அதிலிருந்து குறையிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு அப்டேட் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால் எப்படி பார்த்தாலும் இந்த கஷ்டம் இருக்கே, அஷ்டமத்து சனி இருக்குன்றதை மட்டும் நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. அஷ்டமத்து சனி சனி பகவானை தவிர நவகிரகங்கள் ஃபுல்லாகவே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. சரிங்களா? ஏன்னா ராகு கூட உங்களுக்கு 7ஆம் இடமா உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. கேது உங்கள் ராசியில் ஜென்மத்திலே இருக்கிறாரு. காலச்சுத்தன பாம்பு மாதிரி இருந்தாலும் ராகுடைய பார்வை உங்களுக்கு 7ஆம் இடமா பார்க்குறாரு. ராகுவுடைய பார்வை 3, 7, 11. அப்போ ராகு உங்கள் ராசி 7ஆம் இடமா பார்க்குறாரா? ராகை போல கொடுப்பார் இல்லை, கேதை போல கெடுப்பார் இல்லை. அப்போ ராகு உங்கள் வீட்டில இருந்து கெடுத்தாலும் சனி உங்களை 7ஆம் இடம், ராகு உங்களுடைய 7ஆம் இடமா பார்த்து நல்லது பண்ணுறாரு. சனியுடைய பிரச்சனை மட்டும்தான். முடிஞ்சால் நவகிரகத்துக்கு சுற்றுங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை விரதம் பிடிங்க.
எள்ளும் சோறும் பிசைஞ்சு காகத்துக்கு வச்சுட்டு சாப்பிடுங்க. அதே சமயத்தில் முடிஞ்ச திருநள்ளாறு ஒரு தடவை போயிட்டு வாங்க. இந்த 2025ஓட உங்களோட பஞ்சம் எல்லாமே தீரப்போகுது. 2026இல் நீங்கள் சூப்பராக தான் இருக்க போகிறீங்க. சனியுடைய தாக்கம் மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி உங்கள் ஜாதகம் ஒரு தடவை நல்லா இருக்குதா ஒரு தடவை நீங்கள் பார்த்துக்கிடுங்க. ஜாதகம் நல்லா இருந்துருச்சுன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. சரிங்களா? அதே மாதிரி இந்த மாதிரி காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் தொடர்ந்து உங்களுக்கு இந்த மாதிரி காணொலிகள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சொல்ல வர்றதை கமெண்டில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். அது போக உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.